விஜய் என்ட்ரி ஒரு மாஸ் என்ட்ரி தாங்க. அவர் வந்தாரோ இல்லையோ, ஸ்டாலினுக்கு தொடர் அடங்கிருச்சு. திமுக காரங்க கொஞ்சம் பேர் விலகி விஜயோட கட்சிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை திமுக அப்பா அம்மா இருந்திருப்பாங்க. இளைஞர்கள் எப்பவுமே அப்பா அம்மா சொல்றதை கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இளைஞர்கள் அப்படியே விஜய் பக்கம் போற வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ரெட்டை இலையும் தாமரையும் அது அப்படியே தான் இருக்கும். அவங்க போன தடவை என்ன வாக்கு வாங்கினாலும் அதே தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ திமுகக்கும் ஸ்டாலினுக்கும், திமுகக்கும் விஜய்க்கும் உள்ள போட்டினால ஜெயிக்க போறது யாரு பொறுத்திருந்து பாருங்க. விஜய் மாஸ் என்ட்ரி, நிறைய ஓட்டு ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா இன்னும் ஒரு சந்தேக விஷயமா தான் இருக்கு. கூட்டணியில் யாராவது சேர்ந்தாங்கன்னா வாய்ப்பு வரலாம். இப்ப இருக்கிற நிலைமையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. யாருக்கு? திமுக இருக்கிற ஓட்டு அங்க அப்படியே போகும். திமுக திமுக கூட்டணி ஓட்டுகள் அப்படியே விஜய் போற வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஸ்டாலின் தொடரணிங்கிட்டாரு. திமுக நிர்வாகிகள் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கங்க இனிமேல் திமுக திமுக கூட்டணிக்குள்ளேயே சண்டை பண்ணிட்டு இருக்கோம். நேத்தோ முந்த நேத்தோ விசிகே கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த கூட்டணி பிரச்சனைகள் வந்து கீழ் லெவல்ல, பூத் லெவல்ல நடக்க உள்ள வாய்ப்புகளை பாருங்க. இதை நீங்க கண்கூட பார்ப்பீங்க. நடுவுல இருந்து தாமரை மலர்ந்தே வரும். விஜய் என்ட்ரி சும்மா அதிர்தில்ல தமிழகம்.